பொன்முடி செய்தி. பொன்முடியெல்லாம் எப்படியா நீங்கள் எல்லாம் ஒரு டிகிரி படிச்சீங்க? கேவலமான ஒரு மனிதர், ஒரு மந்திரி வேறு போட்டு மூணு வருஷம் ஜெயிலில் கொடுத்தான் ப அவருக்கும் மனைவிக்கும். ஹைகோர்ட்டில் போய் தேம்பி தேம்பி ஜட்ஜுக்கு முன்னாடி வெக்கம் இல்லாமல் அழுதுட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டு திரும்பி மந்திரியாக வந்து உக்காந்தா வாழை சுருட்டிக்கிட்டு இருக்க வேணாம். ஒரு நாகரிகம் வேணாமா உங்களுக்கு பேச்சில்? பொன்முடி என்ன பேசுகிறாருன்னு இந்த வீடியோவை பாருங்கள்.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற இதுன்னு அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
ஒரு விலை மாதை பற்றி பேசுகிறார். அந்த விலை மாதை பற்றி பேசும்போதே சைவர் வைணவர்னு எவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுகிறாருமா. இந்த மாதிரி கொ இவ்வளவு கொச்சையாக யாராச்சும் பேசியிருக்க முடியுமா? சைவர் வைணவர் வந்து பிராமினில் தான் இருக்கான்னு நினைச்சீங்களா? அந்த அந்தணர்கள் தான் சைவர் வைணவர் இருக்காரா? அந்தணர் இல்லாத எங்களை போன்றவர்களும் சைவ வைணவர் குரூப்பில் தான் வரும். சிவனை கும்பிட்றவங்க இருக்காங்க பிராமின் அல்லாதவர்கள்ட்டேயே, பெருமாளை கும்பிட்றவங்க இருக்காங்க பிராமின் அல்லாதவர்கள்ட்டேயே. நீங்கள் அவர்களை கிண்டலடிக்கிறத செஞ்சு சைவரும் வைணரையும் ஒரு விலை மாது இதை வந்து இது பண்ணி கொச்சப்படுத்தி இப்படி பேசியிருக்காரு. இப்போ இது பிரச்சனையாயிடுச்சு. அப்போ இந்த ஏன் ஏன் இப்படி பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்முடி கதை இருக்க அதை வந்து விழுப்புரத்துலேருந்து நம்ம இவங்களெல்லாம் வச்சு ஃபுல்லாக விசாரிச்சிட்டோம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, பொ பொன்முடி சாதாரணமாக இருக்கும்போது ஒரு கஜ ஒரு லெக்சரராக இருந்தார். சம்பளம் வாங்கிட்டு சைக்கிளில் தான் வருவார். அப்பப்போ போதை அதிகமாகி கீழே விழுந்து விடுவார். அவங்க த அவங்க மனைவி வந்துக்கிட்டு ரிக்ஷாவில் வச்சு தூக்கிட்டு போவாங்கன்னு அந்த தொகுதி மக்கள் சொல்கிறாங்க, விழுப்புரத்தை சேர்ந்தவர்கள். அப்போவே விலைமாதுக்களுடன் தொடர்பு வைத்திருந்தாருங்கிற செய்தியும் வந்திருக்கு. செல்லம்ங்கிற ஒரு இவங்கிட்ட ஒரு ஒரு பெண்ணிட்ட தொடர்பு வச்சுருந்துருக்காரு.
தொடர்பு வச்சுட்டு மாத சம்பளம் வாங்கினோன்னா இங்கே அக்கௌண்ட்டு வச்சுருப்பாராம். மாத சம்பளம் வாங்கினோன்னா அங்கே போய் கொடுப்பாராம். சிரிப்பாக சிரிக்குது விழுப்புரம். இப்படிப்பட்ட ஒரு ஆள் இவர். லெக்சரரை சுற்றிக்கிட்டு இருந்தாலே, செல்லம் செல்லம் பின்னாடி போயிட்டு இருந்தாலே, செல்லம் என்ற ஒரு பெண்ணோட தவறான தொ இது உள்ள பெண்ணோட போயிட்டு இருந்தாலே எப்படி மந்திரி வர வந்தாருன்னா நம்ம ஆளு தான் கருணாநிதி. எந்த கெட்டதுக்கும் நீங்கள் பிள்ளையார் சொல்லி எங்கேருந்து ஆரம்பித்ததுன்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதிகிட்ட தான் ஆரம்பிக்கும். இதை நான் சொல்ல இப்போ ஆதாரத்தோடு சொல்ல போகிறேன். அதுதான் அதாவது வன்னிய திமுகவில் வன்னியர்களில் முதல்ல ரொம்ப அதிகம். வன்னியர்களின் பெரும்பாலான ஓட்டு வந்து திமுகவுக்கு தான் விழும். அப்படி இருக்கும்போது அதில் மிகப்பெரிய தலைவர்களாக இருந்தவங்க வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்தகம் ஆறுமுகம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா செஞ்சி ராமச்சந்திரன், விழுப்புரம் அப்போ மாவட்டம் வேறு இருந்தது, செஞ்சி ராமச்சந்திரன். மூன்று பேரும் வன்னியர்கள், மிகப்பெரிய தலைவர்கள் இதில். அதில் இந்த செஞ்சி ராமச்சந்திரனை ஒன்றுமே இல்லாமல் பண்ணணுங்கிறதுக்காக பொன்முடியை, லெக்சரர் வேலை பார்த்த பொன்முடியை அரசியலுக்கு கொண்டு வந்தவர் இந்த கருணாநிதி. எப்படிப்பட்ட ஆளை உருவாக்கி விட்டிருக்காரு பாருங்க. இவர் பெரிய ஆளான கதை, கருணாநிதியிடம் எப்படி இவர் பெரிய ஆளானா இருக்கிற கதை ஆற்காடு வீராசாமி அவர்களுக்கு தெரிந்த ரகசியம். இதுக்கெல்லாம் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, சும்மா பேசலை. அப்படி இருந்து இந்த பதவிகளெல்லாம் பிடிச்சவர். அந்த பதவிக்குரிய நாகரிகம் வேணாமா? பெண்களை பார்த்து ஒன்றா ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு எல்லாம் கிண்டல் அடித்தார். எவ்வளவோ அசிங்கமாக பேசியிருக்கார். இன்றைக்கி விலை மாதுன்னு சொல்லி கேவலமான சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் விலை மாதுவையோட ஒரு ஒப்பிட்டு விலை மாது பேசுனதை வச்சு இவ்வளவு கேவலமான வார்த்தைகளை உதிர்த்திருக்கிறார். இவர் stalin வெக்கம் இல்லாமல் கட்சி விட்டு நீக்க வேண்டியது தானே? கட்சி பொதுச் செயலாளராம், துணை பொதுச் செயலாளர் விட்டு நீக்கியிருக்காரு, மந்திரியை விட்டு நீக்க வேண்டியது தானே? மூணு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்து வாங்கிட்டு வெக்கம் இல்லாமல் அவரை மந்திரியாக்குனது நீங்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆளை இவர் இப்படி பேசிட்டாருன்னா கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும், இல்லை மந்திரி பதவியை விட்டு நீக்கணும். கட்சி துணை பொதுச் செயலாளரை விட்டு நீக்கிறாராம், மந்திரி அப்படியே இருப்பாராம். ஏன்னா அவர் மந்திரியில் கொள்ளையடிக்கிறதுல வீட்டுக்கு பங்கு வந்துருக்குல்ல stalin உக்கு, அதனால் இது பண்ணி விட்டு அதோடு நிறுத்திட்டார். இதில் இந்த ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பொதுச் இதை விட்டு நீக்கிறார் துணை பொதுச் செயலாளர். எப்போவுமே யாரையும் பதவியிலிருந்து நீக்கினால் திமுகவை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் தான் நீக்குவார். கருணாநிதி இருக்கும்போதே அன்பழகன் தான் நீக்குவார், அன்பழகன் தான் அறிக்கை விடுவார். stalin வந்து அந்த நாலு வருஷத்தில் கட்சியில் யாரையாச்சும் நீக்கிறதாக இருந்தால் பொதுச் செயலாளர் துரைமுருகன் தான் நீக்குவார். ஆனால் பொன்முடியை துணை பொதுச் செயலாளர் இருந்து நீக்கிற ஆர்டர் யார் போடுறா? stalin ஏ போடுறார். அப்போ அடுத்த வேட்டு துணை துரைமுருகனுக்குன்னு தான் அர்த்தம். அப்போ துரைமுருகனை அட்ரஸ் இல்லாமல் பண்ணிட்டாங்க stalin. இவரை பொதுச் செயலாளர் விட்டு தூக்கிட்டாங்க. அடுத்து ஒரு யோகியரை வந்து திருச்சி சிவாவை வந்து ஒரு துணை பொதுச் செயலாளராக போடுறார் stalin. ஏன்னா அவர் அந்த ரகம் தான். திருச்சி சிவா என்ன வேலை பண்ணாருங்கிறத இந்த ஃபோட்டோவை பாருங்க.
அதிமுகவை சேர்ந்த ஒரு பெண் எம்பியுடன் அவர் குஞ்சி குழாவுனது எல்லாம் ஃபோட்டோக்கள் வந்து இன்டர்நெட்டில் வந்து இந்தியா பூரா போச்சு. கேவலம். ஆக விலை மாதுவை பற்றி அசிங்கமாக பேசினார் என்று சொல்லி அதே மாதிரி ஒரு கேரக்டர் குணமுள்ள இன்னொரு தலைவரை வந்துக்கிட்டு துணை பொதுச் செயலாளர் வெக்கம் இல்லாமல் stalin போடுறாருன்னா உங்களை என்ன சொல்கிறது? நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லணும், என்னடா பொன்முடி இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நினைப்பீங்க, என்னடா திருச்சி சிவா அப்படின்னு ஒரு லேடியோட தெரிகிறாரு அப்படின்னு. இதுக்கு ஆரம்பம் எங்கே அப்படின்னு நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஆரம்பம் எங்கேருந்து வந்தது? விலை மாதுவிடம் அதிகம் போகக்கூடியவர் பொன்முடின்னு தெரியுது. விலை மாது எப்படி பேசுவார் சொன்னாருன்னு சொல்கிறாரு. ஆக அதையே பெருசாக நினைக்கிறாங்க, துணை பொதுச் செயலாளர் விட்டு நீக்கிறாரு stalin. அப்போ இதுக்கு ஆரம்பம் எங்கே, எங்கேருந்து ஆரம்பித்தது அதை பார்க்கணும்ல. எல்லாம் அவர் அவங்க தலைவர் தானே. இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டு லைப்ரரிக்கெல்லாம் அது எந்த தலைவர் பேரை வைக்கிறாங்களோ அவர் தான் இதை ஆரம்பித்து வச்சது. எல்லாம் வனவாசம் புஸ்தகத்தை பாருங்கள். விலை மாதுட்ட போனதை பற்றி இவர் பேசினதே உங்களுக்கு வந்து பொன்முடி பேசினதே இப்படி இருக்க, அந்த தலைவர் என்னென்ன பண்ணினாருங்கிறத வனவாசத்தில் க கண்ணதாசன் பிச்சு பிச்சு வச்சுருக்காரு. விலை மாதுக்களின் கேவலமான கதைகள் எல்லாம் அங்கே வருகிறது. இவர் செய்ததை விட ஆயிரம் மடங்கு அசிங்கத்தை செஞ்சவர். அதை நான் என்னால் வாயினால் பேச முடியாது. அவங்கவுங்க போய் வனவாசத்தை பார்த்துக்கங்க, அப்போ தான் தெரியும் ஊற்றுக்கண் எங்கே எங்கே இருந்து உருவாகியது திராவிட மாடலில் இந்த அசிங்கங்கள் எல்லாம். அண்ணாதுரை அசிங்கம் பண்ணார், கொஞ்சம் ரகசியமாக பண்ணார். கருணாநிதி பண்ணின அசிங்கத்தை விடையா நான் எப்படி சொல்கிறது? இதே விலைமாதுக்கள் கதை நிறைய வருது. வனவாசம் அவர் பேரில் லைப்ரரி இதெல்லாம் வச்சுக்கிட்டு திராவிட மாடல் ஓடுது. அடுத்தது அவர் பையன் stalin, அவர் என்னென்ன பண்ணார் நிறைய விஷயம் இருக்குது, அது என்னால் சொல்ல முடியாது. பெங்களூர் கதைகள் நிறையா இருக்குது, பெங்களூர் கதைகள் நிறையா இருக்குது. நிறையா ஃபோன் நம்பர் நான் காவல்துறையில் இருக்கும்போது எடுக்கப்பட்டது. அந்த ஃபோன் நம்பருக்கெல்லாம் பேசும்போது நான் பக்கத்திலேயே இருந்தேன். அந்த பெண்கள் என்னென்ன பதில் சொன்னாங்கங்கிறது அதை விட கேவலமான கதை. அவ்வளோ விஷயம் சொன்னாங்க பெங்களூரில் இருக்கிற மாடல்ஸ் எல்லாம். அதுக்கடுத்தது அவர் பையன்னு பார்த்தீங்கன்னா சூரட்டால் சுட்டாருன்னு சொல்லி பெண் நடிகையே வந்து அவர் மேலே புகாரை தெரிவித்தாங்க. இப்படி திராவிடமே கேடுகட்ட திராவிடம். இவங்க திராவிட தலைவன் பூரா இப்படித்தான் இருந்திருக்கான். பொன்முடியை சொல்லி குற்றமில்லை, இவர்களுக்கு ஊற்றுக்கண் தான் இவங்க தலைவர்கள் தான். இப்படிப்பட்டவன் தான் மந்திரியாக இருப்பான், இப்படிப்பட்டவங்களுக்கு தான் இப்போ லைப்ரரி சிலைன்னு நீங்கள் வைப்பீங்க.
அதனால் உங்களுடைய கலாச்சாரம் தான் இங்கே வந்து எட்டி பார்த்திருக்கிறது அப்படிங்கிறது. அதனால தான் இவர் யோகியராக இருந்தால் உடனே தூக்கணும்ல அவரை மந்திரி பதவியை விட்டு. இவர் யோகியர் இல்லையே, உங்கள் குடும்பமே யோகியம் இல்லையே. பல விஷயங்கள் இருக்கின்றன, என்னால் பேச முடியாது. எனக்கு என் கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள். ஏன்னா அரசியல்வாதி இப்படி தான் இருக்கான். அதுலேயும் இந்த திமுக காரன் படுமோசமாக இருக்கும். அந்தரங்கம்னு ஒன்று இருக்குது எல்லா மனிதருக்கும், அவன் வந்து தனியாக வச்சுக்குவான். இவங்க வெளிப்படையாக போட்டு உடைப்பதில் இவர்கள் வல்லவர்கள்.